திண்டுக்கல் நகர் பகுதியில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் ரோந்து மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் நகர் வடக்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் முக்கிய பகுதிகளில் ரோந்து மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பேருந்து நிலையம் மற்றும் முக்கிய இடங்களில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் ரோந்து பணியில் ஈடுபடும் போது அப்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் உள்ளவர்களை கண்காணித்து வருகின்றனர். பொதுமக்களிடம் கலந்துரையாடி அந்நிய சந்தேக நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு குற்றச் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும் வகையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேருந்து நிலைய பகுதிகளில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபடுவதால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பான பயணம் மேற்கொள்கின்றனர் என சமூக ஆர்வலர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.